நேரு பிரதமராக இருந்த போதுதான் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று பொதுத்துறை நிறுவனங்களை அவர் உருவாக்கினார். ஹிட்லர் சந்தித்த கடைசி தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. முப்பத்தி மூன்று தேர்தலிலே ஹிட்லர் என்ன தெரியுமா அறிவிச்சான்? ஒரே நாடு ஒரே தேர்தல். முதன் முதலில் அறிவித்தவன் ஹிட்லர் தான். நானூறு இடத்துல ஜெயிப்பேன்னு சொன்னவர், எதிர்கட்சி வரிசையில கூட உட்கார முடியாதுன்னு சொன்னவர், இந்தியா கூட்டணி ஜெயிச்சா ஆண்டுக்கு ஒரு பிரதமரா? எங்களுக்கு நிலையான பிரதமர் தேவையில்லை, நல்ல பிரதமர் தான் இந்தியாவிற்கு தேவை. ராமர் கோயில் கட்டியதை வைத்து மோடி ஓட்டு வாங்கலாம்னு நினைச்சார். எட்டு சதவிகிதம் தான் அதை வரவேற்கிறாங்க. மீதி தொண்ணூத்தி ரெண்டு சதவிகிதம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டான். இப்ப இந்தியாவுல பல பிரதமரை பார்த்திருக்கோம். உங்களுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். பெரியார் காங்கிரஸ் விட்டு வெளியேறும் போது என்ன தெரியுமா சொன்னார்? காந்தியை ஒழிப்பேன், காங்கிரஸ் ஒழிப்பேன். பெரியார் சொல்லிட்டு தான் வந்தார். ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா சிறப்பு? இன்னைக்கு என்ன பெரிய சிறப்பு அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கிற நண்பர்களே கார்கேயிலிருந்து ராகுல் காந்திலிருந்து இன்னைக்கு என்ன பேசுறாங்க அப்படின்னா, ராகுல் காந்தி வெளிப்படை ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. என்ன தெரியுமா? இந்த தேர்தல் இரண்டு கட்சிகளுக்கு இடையில் நடக்கக்கூடிய தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் இரண்டு தலைவர்களுக்கு இடையில் நடக்கக்கூடிய தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் இரண்டு தத்துவத்திற்கு இடையில் நடக்கக்கூடிய தேர்தல். பெரியாரின் சமூக நீதி தத்துவமும் ஆர் எஸ் எஸ் நண்பர்களே இந்துத்துவ தத்துவத்திற்கும் இடையில் நடக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல் என ராகுல் காந்தி வெளிப்படை அறிவிச்சிருக்கார். இன்னைக்கு இந்தியாவுல பல பிரதமரை பார்த்திருக்கோம். இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. பதினாலு வருஷம் அவர் பிரதமராக இருந்தார். நேரு பிரதமராக இருந்த போதுதான் சோசலிச நாடாக இந்த நாட்டை உருவாக்கணும் நேரு நினைத்தார். நேரு பிரதமராக இருந்த போதுதான் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று பொதுத்துறை நிறுவனங்களை அவர் உருவாக்கினார். நேரு பிரதமராக இருந்தப்பதான் ஐஐடி, ஐஐஎம் போன்ற நிறுவனங்கள், கல்வி சாலைகள் உருவாக்கப்பட்டன. இதை நான் சொல்லல, இதை சொல்றது யாருன்னா தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவில் இல்ல, உலகத்திலேயே அதிகமாக சம்பளம் வாங்குற ஒருத்தர். உலகத்தில் அதிகமா சம்பளம் வாங்குற ஆள் யார் தெரியுமா நண்பர்களே? சுந்தர் பிச்சை. அந்த சுந்தர் பிச்சை சொல்றார், நேரு பிரதமராக இருந்த போது மூவாயிரம் கோடியில் ஐஐடி, ஐஐஎம் போன்ற கல்வி நிறுவனங்களை உருவாக்காமல் ஒரு சிலையை உருவாக்கி இருப்பாரேயானால் இந்த சுந்தர் பிச்சை ஏதாவது ஒரு கிராமத்தில் நான் பக்கோடா போட்டுக் கொண்டுதான் இருந்திருப்பேன்.
நேரு பிரதமராக இருந்தார். அவருக்கு பக்கவாதம் வந்து நேரு மறைந்த பிறகு இடைக்கால பிரதமராக வந்தவர் நந்தா. நந்தாவுக்கு பிறகு பிரதமராக வந்தவர் லால் பகதூர் சாஸ்திரி. அவர் அஞ்சு வருஷம் கிடையாது, அவர் ரெண்டு வருஷம் தான் இருந்தார். ரஷ்யா போகும்போது ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டார். லால் பகதூர் சாஸ்திரிக்கு பிறகு பிரதமராக வந்தவர் இந்திரா காந்தி. இந்திரா காந்திக்கு பிறகு மொரார்ஜி தேசாய். மொரார்ஜி தேசாய்க்கு பிறகு சரண் சிங். சரண் சிங்க்கு பிறகு மீண்டும் இந்திரா காந்தி. இந்திரா காந்திக்கு பிறகு நண்பர்களே ராஜ ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்திக்கு பிறகு வி பி சிங். வி பி சிங்க்கு பிறகு சந்திரசேகர். சந்திரசேகருக்கு பிறகு ஐ கே குஜரால். ஐ கே குஜராலுக்கு பிறகு தேவகவுடா. தேவகவுடாவுக்கு பிறகு நண்பர்கள் நரசிம்ம ராவ். நரசிம்மராவுக்கு பிறகு அடல் பிகாரி வாஜ்பேயி. அடல் பிகாரி வாஜ்பேயிக்கு பிறகு மன்மோகன் சிங். மன்மோகன் சிங்குக்கு பிறகு நண்பர்களே இன்றைய பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி. இத்தனை பிரதமரை நாம் பார்த்திருக்கோம். இத்தனை பிரதமர்ல நரேந்திர மோடிங்கிற இன்றைய பிரதமர், இன்றைய பிரதமரை யாரோடு ஒப்பிட முடியும்? ஒப்பிடலாம் அப்படின்னா உலகத்தில் கொடுங்கோலன் என சித்தரிக்கப்பட்டவர்கள் முசோலினி, ஹிட்லர், இடியாமின். இந்த இடியாமின்கிற யார் வேணா மனித மாமிசத்தை பிச்சு பிச்சு சாப்பிட்டுவேன் இடியாமின்கிறவன். இந்த ஹிட்லர்ங்கிறவன் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேரை படுகொலை செய்யணும், அதற்காக கொலை கருவியை கண்டுபிடிச்சவன். இப்ப ஹிட்லரையும் மோடியை மட்டும் இந்த தேர்தல் நீங்க ஒப்பிடுங்க, ஒன்னும் பெரிய ஆராய்ச்சி பண்ண வேண்டாம், ஒப்பிட்டுக்கு சொல்றேன். ஹிட்லர் கடைசியாக சந்தித்த தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. ஹிட்லர் சந்தித்த கடைசி தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. முப்பத்தி மூன்று தேர்தலிலே ஹிட்லர் என்ன தெரியுமா அறிவிச்சான்? ஒரே நாடு ஒரே தேர்தல். முதன் முதலில் அறிவித்தவன் ஹிட்லர் தான். ஹிட்லருக்கு பிறகு அதை அறிவித்திருப்பவர் யாருன்னா நரேந்திர மோடி தான். அதே ஹிட்லர் முப்பத்தி மூணுல என்ன தெரியுமா அறிவிச்சான்? நண்பர்களே, சிஏஏ குடியுரிமை சட்டம், யூதர்கள் நாடற்ற மக்களாக உருவாக்கணும் ஹிட்லர் கொண்டு வந்தான். நரேந்திர மோடியும் சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்துதான் தேர்தலை சந்திக்கிறார். ஹிட்லர் அன்னைக்கு என்ன பண்ணா? தன்னை எதிர்த்து நின்ற கட்சிகள், சோசியலிச பார்ட்டி, ஜனநாயக பார்ட்டி, கம்யூனிஸ்ட் பார்ட்டி, எல்லா அமைப்பு தலைவர்களும் கைது பண்ணி ஜெயில போட்டான். இப்ப இவர் என்ன பண்ணார்? பல மாநில முதலமைச்சர்கள் பிடிச்சி ஜெயில போட்டு தான் தேர்தல் சந்தித்தார். பணக்காரர்கள்ட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு தான் ஹிட்லர் தேர்தல் என்ன. இப்ப இவங்க தேர்தல் பத்திரங்கிற பேர்ல பணத்தை வாங்கிக்கிட்டு தான் தேர்தல் சந்திக்கிறார். ஒண்ணு ஒப்பிடலுக்கு ஒண்ணும் பெரிய அளவு இல்லை. ஆனா நீங்க வேணா எழுதி வச்சீங்க, ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இந்தியாவில் ஆட்சி அமைக்க போவது இந்தியா கூட்டணி தான் இந்தியாவில் ஆட்சி அமைக்கும் என்பது உறுதியாகிவிட்டது.
அதனாலதான் மோடி பதறார். என்ன சொன்னார்? நாடாளுமன்றத்தில் பேசும்போது மோடி சொன்னார், நானூறு இடத்துல ஜெயிப்போம், எதிர்கட்சி வரிசையில கூட நீங்க உட்கார முடியாது, அலமாரியில உட்கார்ந்து தான் பார்க்கலாம்னார். ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றார்? இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ஆண்டுக்கு ஒரு பிரதமர் மாறுவார்கள். இப்ப பயம் எங்க தெரியுமா வந்திருக்கு? ஜெயிக்க மாட்டார்னு சொன்னவர், நானூறு இடத்துல ஜெயிப்பேன்னு சொன்னவர், எதிர்கட்சி வரிசையில கூட உட்கார முடியாதுன்னு சொன்னவர், இந்தியா கூட்டணி ஜெயிச்சா ஆண்டுக்கு ஒரு பிரதமரா, ஒரு மாதத்துக்கு ஒரு பிரதமர் மாறட்டியா? எங்களுக்கு நிலையான பிரதமர் தேவையில்லை, நல்ல பிரதமர் தான் இந்தியாவிற்கு தேவை. ஆனா இன்னைக்கு பயத்துல இருக்கார். நான் என்ன சொல்றேன், நீங்க எழுதி வச்சீங்க, bjp நூத்தி இருபது இடத்துக்கு மேல வெற்றி பெறாது. உங்களை யாருக்கும் சந்தேகம் வர வேண்டிய அவசியம் இல்லை. நூத்தி இருபது இடத்துக்கு மேல bjp ஜெயிக்காது. நானூத்தி இருபது இடங்களை இந்தியா கூட்டணி கைப்பற்றும் என்பது இன்னைக்கு உறுதியாகி போச்சு. ஏன் தெரியுமா? வடகிழக்கு மாநிலத்தில் ஒரு இடத்துல கூட bjp ஜெயிக்காதுன்ட்டான். வடகிழக்கு மாநிலத்தில் ஹரியானா பஞ்சாபுக்குள்ள bjp கொடியேற்கப்படாதுன்ட்டான். ஹரியானா பஞ்சாப்ல bjp கொடியேற்கப்படாதுன்ட்டான். இப்ப ராகுல் காந்தி இமேஜ் கூடுது, வளர்ந்து போகுது. ஏ தமிழ்நாட்டுக்கு எட்டு முறை வந்தார் ஐயா பிரதமர், எட்டு முறை வந்தார். விஸ்கு விஸ்குன்னு வந்தாரு. ஒரு படத்துல கூட வடிவேலு அழகா சொல்லுவார், நகைச்சுவை வடிவேலு சொல்லும்போது சொல்லுவார், வேடிக்கையா பேசும்போது சொல்லுவார். அது பொண்ணை பார்க்க வரும்போது அவர் எப்படி தெரியுமா கூப்பிடுவார்? மாமா வந்திருக்காகோ, சித்தப்பா வந்திருக்காகோ, பெரியப்பா வந்திருக்காகோ, வாமா மின்னல் அப்படிம்பார். பளிச்சுன்னு ஒரு உருவம் போவோம். அடுத்து அதே சொல்லுவார், பளிச்சுன்னு ஒரு உருவம். அதே போல எட்டு முறை பொசுக்கு பொசுக்குன்னு வந்தார். சென்னையில மழை பெஞ்சப்ப வரல, தூத்துக்குடியில மழை பெஞ்சப்ப வரல, ஒக்கி புயல் வந்தப்ப வரல, வரதா புயல் வந்தப்ப வரல, இப்ப விஸ்கு விஸ்குன்னு வந்தார். ஆனா ராகுல் காந்தி ஒரே ஒரு முறை தான் வந்தார், ஒரே முறை தான் வந்தார். இந்த ரோட்ல இருக்கிற காம்பவுண்ட் இருக்கு பாருங்க கட்டை, அந்த கட்டையில உட்கார்ந்து இப்படி ஏறி இறங்கினார், முடிஞ்சு போச்சு. ஒரே நாள் வந்து இந்த கட்டையில ஏறி உட்கார்ந்து இறங்கினதான். ஸ்வீட் ஸ்டால்ல போய் ஒரு கிலோ ஸ்வீட் வாங்கினாரு, அதோட அவுட்டு, முடிச்சுட்டு போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா? இன்னைக்கு நீங்க செய்தி பார்த்திருக்கலாம், ராகுல் காந்தி ஒரு சலூன்ல போய் முடித்திருத்தக செய்கிறார். ராகுல் காந்தி முடித்திருத்தக செஞ்சதை சமூக வலைதளங்களில் இன்னைக்கு பார்த்தோம் எத்தனை பேர்னா பத்து லட்சம் பேர் பார்த்திருக்கானா. இதுவரை பத்து லட்சம் பேர் லைக் கொடுத்திருக்கான், பார்த்திருக்கான். மோடி வாரணாசி வாரணாசியில வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு பேட்டி கொடுத்தாரு. எத்தனை பேர் நான் பார்த்திருக்கான்னா மூணு லட்சம் பேர் தான் பார்த்திருக்கானா. ராகுல் காந்திக்கு பத்து லட்சம் பேர் பார்த்திருக்கானா. இன்னைக்கு வடநாட்டு இளைஞர்கள் என்ன கேட்கறாங்கிறத அண்மையில ஒரு கருத்து கணிப்புல ஒரு அழகா வடநாட்டு பத்திரிகைகள் சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுமா?
ராமர் கோயில் கட்டியதை வைத்து மோடி ஓட்டு வாங்கலாம்னு நினைச்சார். எட்டு சதவிகிதம் தான் அதை வரவேற்கிறாங்க. மீதி தொண்ணூத்தி ரெண்டு சதவிகிதம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டான். அந்த கோயில் கட்டினத்தினால எங்களுக்கு வேலை கிடைக்குமா? கோயில் கட்டினத்தினால எங்களுக்கு படிப்பு கிடைக்குமா? கோயில் கட்டினத்தினால எங்களுக்கு உத்தியோகம் கிடைக்குமா? கோயில் கட்டினத்தினால எங்களுக்கு சாப்பாடு கிடைக்குமா? கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த நிலை இன்னைக்கு அதிர்வலையை உருவாக்கியிருக்கு, பயத்தை உருவாக்கியிருக்கு. அதனால தான் நான் சொல்றேன் நண்பர்களே, அண்ணாவை விட கலைஞரை விட தாய் எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும் என்பதற்கு ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இந்தியாவின் பிரதமர் யார் என்பதை தீர்மானிப்பவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் பிரதமரை தீர்மானிப்பார். அந்த நிலை இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. இந்த மாற்றங்கள் கனிந்து வருகிற போதுதான் சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழா நாடு முழுவதும் இன்றைக்கு கொண்டாடுகிற தன்மையில் நம்முடைய தலைவர் வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் இந்த வீச்சின் தன்மையை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். சுயமரியாதை இயக்கம் செய்த கள புரட்சியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களை இந்த மக்களுக்கு எடுத்து சொல்லணும். திராவிட இயக்கங்கள் சாதித்திருக்கிற சாதனைகளை இளைய தலைமுறையினருக்கு உணர்த்தணும். அதற்காகத்தான் திராவிடர் கழகம் இந்த பரப்புரைகளை நாடு முழுவதும் நடத்துது. இன்னைக்கு எங்களுடைய தலைவர் வீரமணிக்கு வயது தொண்ணூத்தி ஒன்னு. தொண்ணூத்தி ஒரு வயதில் எண்பத்தி ஓரு ஆண்டு காலம், உலக வரலாற்றில் எண்பத்தி ஓரு ஆண்டு காலம் ஒரு தலைவன் மக்கள் மத்தியிலே தினசரி பேசிக் கொண்டிருக்கிற ஒரே தலைவன் தலைவர் வீரமணியை தவிர வேறு யாரும் கிடையாது. எனவே அப்படிப்பட்ட ஒரு அப்படிக்கற்ற தலைவர் வீரமணி நமக்கு கிடைத்திருக்கிறார். அந்த தலைவர் தலைமையில் தான் லட்சக்கணக்கான இளைஞர்கள் நண்பர்களை பதவி, பட்டம், ஆட்சி அதிகாரத்தன்மைகளை துறந்து இனம், மொழி, பண்பாட்டு உரிமைகளை வென்றெடுப்பதற்கு, இழிவுகளை இந்த நாட்டில் ஒழிப்பதற்கு, சமத்துவ சமதர்ம சமுதாயத்தை இந்த மண்ணில் படைப்பதற்கு களம் காணுகிறார்கள், ஆர்ப்பரிக்கிறார்கள். எனவேதான் மதுரவாயிலே நாம் நடத்துகிற கூட்டம் என்பது தனி மனித விமர்சனத்திற்காக அல்ல, இழுத்து படித்து பேசுவதற்காக அல்ல. தமிழர்களே, நம்ம எவைகள் பிரிக்கிறதோ அவைகளை அலட்சியப்படுத்துங்கள், நம்ம எவைகள் ஒன்றாக இணைக்கிறதோ அதற்கு முக்கியத்துவத்தை தாருங்கள். இந்த உணர்வு நமக்கு வரணும். இந்த சமூக நீதி தத்துவம் இந்தியா முழுவதும் பாதுகாக்கப்படணும். இன்றைக்கு சமூக நீதியை காங்கிரஸ் தூக்கி பிடிக்கிறது. காங்கிரஸ் விட்டு வெளியேறுகிற போது பெரியார் ஒரே ஒரு கோரிக்கை தான் சொன்னார், ஐம்பது சதவீதம் எங்களுக்கு கொடுங்க, ஐம்பது சதவீதத்தை நீங்களே வச்சுங்கடான்னார். அன்னைக்கு முடியாதுன்னா தரமாட்டோம்னா நீ காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? ஐம்பது என்பது உச்சவரம்பை தகர்த்து அதற்கு சட்ட திருத்தங்களை உருவாக்கி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் பிரதிநிதித்துவ அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு காங்கிரஸ் அனுமதிக்கும், காங்கிரஸ் நிறைவேற்றும் சொல்லியிருக்கார். காங்கிரஸ் இன்னொரு தேர்தல் அறிக்கை என்ன சொல்லியிருக்கு? தேர்தல் இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாநில சுயாட்சியை காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை பிரதிபலிக்கிறது. பொது பட்டியலில் இருக்கிற கல்வி என்பதை மாநில பட்டியலுக்கு கொண்டு செல்வதற்கு சட்ட திருத்தத்தை நாங்கள் உருவாக்குவோம் என ஒரு அரசு சொல்லுகிறது, ஒரு இன்னும் சொல்ல தேர்தல் அறிக்கை சொல்லுகிறது. சொன்னா இன்னைக்கு நண்பர்களை, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை என்பது திராவிடர் இயக்கம் தந்த தேர்தல் அறிக்கையாக அது மிளிர்கிற போது இந்த தன்மையை நாம் உணர்ந்து பெரியாரின் கொள்கை காலம் கடந்தும் வென்று நிற்கும், வெற்றி பெறும் என்பதற்கு இது உதாரணமாக இருக்கிறது. சுயமரியாதை தத்துவம் நாட்டை ஆள வேண்டும். சுயமரியாதை என்ற சொல் பெரியார் சொன்னார், உலகத்தில் அதற்கு இணையான ஒரு சொல் எந்த அகராதியிலும் கிடையாது. எதை வேணாலும் போட்டு புரட்டி பாடுறான்னா தலையில போட்டு புரட்டி, அதுக்கு இணையான சொல் கிடையாது. அதைத்தான் வி பி சிங் பவளவிழா மாநாட்டில் கலந்து கொண்டு பேசுகிற போது வி பி சிங் சொன்னார், சுயமரியாதை என்ன தெரியுமா? உலகத்தில் மிக உயர்ந்த சாதனமாக இருக்கிற கம்ப்யூட்டர், உலகத்தை உள்ளங்கைக்குள்ள சுருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் கணினி. அந்த கணினியை பார்த்து நீங்க காரி துப்புனா என் மேல ஏண்டா துப்புன்னு கணினி கேட்காது, கணினி பேசாது. ஆனா சாகர தருவாயில கிடக்கிற ஒருவனை பார்த்து காரி துப்புனா அடிக்க முடியாட்டினா கூட எழுந்திருச்சு கடிக்காவது செய்வான்னா அதற்கு பேர் தான் சுயமரியாதை. அந்த சுயமரியாதை என்பது மக்களுக்கு வரணும். அதனாலதான் நாங்க கூட்டத்தில் வெளிப்படையா சொல்றோம், நோயில் சாவது பெருமை அல்ல, விபத்தில் சாவது பெருமை அல்ல, லட்சாதிபதியாக சாவது பெருமை அல்ல, கோடீஸ்வரனாக சாவது பெருமை அல்ல, எம்எல்ஏ எம்பி மந்திரியாக சாவது பெருமை அல்ல. செத்தாலும் மானத்தோடு செத்தங்கிற உணர்ச்சி ஒவ்வொரு இளைஞர்களுக்கு வர வேண்டும். அந்த இன்னது உணர்ச்சி உருவாக்குவதற்காகத்தான் மக்கள் மத்தியிலே திராவிடர் கழகம் பரப்புரை நடத்துகிறது. இளைஞர்களே, மாணவர்களே, ஆர்ப்பரித்து புறப்படுங்கள், அணிவகுத்து புறப்படுங்கள். இது கொடுமை ஒழிக்கும் படை, தீய செயலை தீர்த்திடும் தீரர் படை, பட்டம் விரும்பா படை, பதவி நாடா படை, பெரியாரின் பெரும்படை தலைவர் வீரமணி தலைமையிலே ஆர்ப்பரிக்கிறது. அந்த படை வரிசையில் தான் இன்றைக்கு வேலுச்சாமி போன்ற தோழர்கள், இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய நம்முடைய ஜனார்த்தனை போன்ற தோழர்கள், நம்முடைய பெருமைக்குரிய தமிழன் காசியை போன்ற தோழர்கள் இந்த பகுதியிலே இந்த கருத்தை உள்வாங்கிக் கொண்டு மிகச்சிறப்பாக அந்த பணி செய்கிறார்கள். ஆவடி மாவட்டம் இன்றைக்கு மற்றவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு, மற்ற மாவட்டங்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு ஆவடி மாவட்ட தோழர்கள் ஒருங்கிணைந்து ஆற்றுகிற களப்பணியை நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. அந்த தோழர்களை பாராட்டுகிற அதே நேரத்தில் இந்த தோழர்கள் இன்னும் முழுவீச்சோடு வீரியத்தோடு களப்பணியாற்றுவோம். களத்தில் நின்று பெரியார் தத்துவத்தை வென்றெடுப்போம். ஆதிக்க தன்மைகளை தகர்த்து காட்டுவோம். கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். இழிவுகளை முற்றாக ஒழிப்போம். சமத்துவ சமதர்ம சமுதாயத்தை இந்த மண்ணில் படைப்போம் என்ற உணர்வை மக்கள் பெற வேண்டும் என்று சொல்லி கூட்டம் ஏற்பாடு செய்த தோழர்களை பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியா கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய